அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று தொன்னூற்று ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷத்திர போத கால ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சி பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்தை போத கால ஸ்ரீ ஹரிநாதீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தா தீர்சண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர போத கால ஸ்ரீ ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதேத்திரை பூத ஸ்ரீ ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதேத்தை பூத ஸ்ரீ ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத் ஸ்ரீ ஸ்ரீஹரிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல ஐராவத ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீஹரிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பூத ஸ்ரீ ஸ்ரீஹரிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக